நான் இன்னைக்கு போனதில் வந்து ரங்கம்மா பாட்டி பார்க்கணுன்னு மனசார பார்த்துட்டு வந்துட்டேன். எனக்கு ரொம்ப நாள் ஆசை.
சரிம்மா.
அந்த பாட்டி மேலே ஞாபகமாக இருந்தது.
சரி. அந்த பாட்டிக்கு தொண்ணூறு வயசு இருக்குமா?
தொண்ணூற்றி ரெண்டு.
தொண்ணூற்றி ரெண்டாச்சா? பரவாயில்ல, இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கட்டும், இன்னும் இருக்கட்டும் இருக்கட்டும்.
தொண்ணூற்றி ரெண்டாச்சு.
ம்.
தொண்ணூற்றி ரெண்டு நல்லா இருக்கிறாங்க.
ம், நல்லா இருக்கிறாங்களா? சரி.
சரியா?
ஆ.
கொஞ்சம் தான் சத்தமாக பேசுங்க, நீங்கள் பேசுறது இப்போ அந்த பாட்டிக்கு தொண்ணூற்றி ரெண்டாச்சு.
சொல்லுமா சொல்லுமா, என்ன சொல்லு. ஆ.
அப்போ வந்து மக வீட்டில் தான் இருந்தாங்க.
ம். ஆமாம் ஆமாம், வீட்டில் தான் அந்த மாதிரி இருக்குது.
மக வீட்டில் இருந்து மருமக தாங்கு தாங்கு தாங்கிறது.
ம். ஆமாம், நல்லா தாங்கிட்டு தான் இருந்தார் அவர்.
ஆமாம், இவருக்கு தொண்ணூற்றி ரெண்டு வயசுனா மருமகன் சின்ன வயசு, நாற்பது வயசு என்னமோ இருந்தது அப்போது.
ஆ சரி.
இப்போ தான் தொண்ணூற்றி ரெண்டு, அவருக்கு ஒரு ஐம்பது வயசு இருக்குன்னு வைங்க.
ஆ.
மருமா மாமியா மருமகனே சொல்ல முடியாது. ஆனால் ஆட்டம் பாட்டம் கிண்டலும் கேலி தான் ரெண்டு பேரும், மருமகனும் மாமியாவும்.
ஆ, சரி. ம். சரி. ஆ.
உங்களுக்கு தெரியுமல்ல அது, அந்த அளவுக்கு தெரியாட்டி நான் எங்கள் ஊரில் இருக்கிறனால எனக்கு தெரியும்.
தெரியும் தெரியும். ஆ.
இப்போ மாமியா என்ன பண்ணு, மருமகன் ஏதோ ஒன்று சொல்லு, மருமகன் ஏதோ ஒன்று சொன்னால் மாமியா ஏதோ ஒன்று சொல்லு.
ம். ம். ம்.
ரெண்டு பேரும் பார்த்ததுன்னா குச்சி எடுத்துக்குவாங்க, சீவக்கட்டையும் கூட எடுத்துகிட்டு ஆடிக்குவாங்க, அடிச்சுக்குவாங்க, பிடிச்சிக்குவாங்க, ஆனால் சேர்ந்துக்குவாங்க.
ம். ம். ம்.
அப்புறம் ஊட்டி விடுறது, மருமகன் வந்து மா மாமியாருக்கு ஊட்டி விடுறது, மாமியா வந்து மருமகளுக்கு ஊட்டி விடுறது.
சரி. ம். ம். ஆ. ஆ.
அப்புறம் இப்படியே பண்ணுறது. அலும்பு அலும்பு இல்லை, ஒரு பாசம்.
ம்.
அந்த அளவுக்கு வந்து மருமகனும் மாமியாவும் தாங்குதல்.
ம்.
அந்த அளவுக்கு ம ம இப்போ வந்து பசங்கள்லாம் இருந்துமே ம மக வீட்டில் தான் இருந்துட்டு மகளும் கூட பார்க்க மாட்டாள்.
ம்.
ஆனால் மருமகன் மேலே அத்தனை பாசம் அந்த அம்மாவுக்கு.
ம்.
அந்த அளவுக்கு தாங்கியிருக்கிறாங்க மருமகனும்.
ம்.
அப்புறம் தூக்கிட்டு போகிறது மருமகன். இது பாட்டியாச்சுல்ல, மருமகன் வந்து அந்த பாட்டியை தூக்கிட்டே போகிறது, தூக்கிட்டு போக அங்கேயும் இங்கேயும் சுற்றுறது.
ம்.
அந்த அவங்க கார் இருக்குது, டெம்போ இருக்குது, அதுலையெல்லாம் வச்சு ஆடிட்டு இருக்கிறது இந்த அம்மாவை.
ம். ம்.
இந்த அம்மா கண்டொழியாட்டம் ஓடுறது.
ம்.
வயசாயிடுச்சல்ல, வயசானவர் குழந்தையாட்டத்தானே ஆடிட்டு.
ம். ம்.
அப்புறம் பார்த்தா முத்தம் கொடுக்கறது.
ம்.
அந்த மாதிரியெல்லாம் ஆடினாங்க. மருமகள் மாமியார்னு சொல்ல முடியாது, அந்தளவுக்கு கிண்டலும் கேலியுமே பாட்டி தானே அவருக்கு. அந்த மாதிரி ஆட்டமாக ஆடிக்கிட்டு இருப்பாங்க.
ம்.
ஆனால் அவர் என்ன பண்ணார், ஒரு நாள் மருமகன் என்ன பண்ணார், அந்த மாமியாவர்கிட்ட ஒரு இந்த பேத்திக்கிட்ட சொல்லியிருக்கு, மகக்கிட்ட, அந்த ஒரு மருமகன் இந்த மகளோட மகக்கிட்ட பேத்திக்கிட்ட, இந்த கெல்டை கொண்டு போய் ஒரு நாளைக்கு ஆசிரமத்தில் நான் விட்டுருவேன், பார்த்துட்டு வந்துட்டேன், ஆசிரமம் பார்த்துட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறார்.
ம். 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 ம்.
பேத்தி என்ன பண்ணியிருக்கேன், எங்கள் அப்பா ஆசிரமம் பார்த்துட்டு வந்துட்டாங்க பாட்டி அப்படின்னு பேத்தியும் தமாசுக்கு சொல்லியிருக்கு, மருமகனும் தமாசு சொல்லியிருக்கிறாப்புல கிண்டலாக.
ம். ம்.
ஆனால் அதை வந்து மனசில் இந்த பாட்டி என்ன பண்ணுது, நிஜம் நினச்சிட்டு அழுதுகிட்டே வந்து மனசு ஒருத்தர் கூட பேசாமல் மனசு கெட்டு போச்சு. தூக்கம் வராமல் சோறு திங்காமல் ஒரு நாலஞ்சு நாள் அப்படியே இருந்திருக்குது. அப்புறம் இவங்க கூட பேசுகிறதும் இல்லை சரியா. அவங்க சொன்னாங்க, மருமகனும் பேத்தி மகெல்லாம் என்ன சொல்லியிருக்காங்க, தமாசுக்கு தான் சொல்கிறாங்க, இது வினையுமே எடுத்துக்காதே, சும்மா சொல்கிறாங்க பாட்டி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்ன சொன்னாலும் கேட்குற மாதிரி இல்லை.
சரி.
ஓ, இது ஏதோ கணக்கு பண்ணுறாங்க அப்படின்ட்டு இந்த அம்மா மனசுக்குள்ளே நினச்சிருச்சு. அப்புறம் என்ன பண்ணுறது அப்படின்ட்டு இந்த அம்மா நம்ம இங்கே இன்னும் இருக்கக்கூடாது, கொண்டு போய் என்றைக்கு இருந்தாலும் விட்டுருவாங்க அப்படின்ட்டு பயந்துட்டு என்ன பண்ணுச்சு, முன்னால் கடைகள்லாம் அந்த அம்மாவுக்கு கொஞ்சம் பழக்கம். முன்னால் மளிகை கடை இதெல்லாம் இருக்குது, டீ கடையெல்லாம். அங்கே போய் ஒரு ஆள் பத்து ரூபா பத்து ரூபா கொடுங்க, மகன் எங்கேயும் விட மாட்டேங்கிறா, நான் ஏதோ வாங்கி திங்கணும், கொடுக்க மாட்டேங்கிறா அப்படின்னு ஏதோ சொல்லி பொய்ய சொல்லி இந்த அம்மா ஒரு ஐம்பது ரூபா சேர்ந்து பஸ் ஏறிடுச்சு. பஸ் ஏறி இங்கிருந்து கொஞ்சம் தூரம் ஊருக்கு போயிருக்குது. ஊருக்கு போய் எல்லாம் இறங்கி போவாங்கள்ல, அந்த இடத்துல இந்த அம்மாவும் போய் இறங்கியிருக்குது. போய் இறங்கிட்டு ஒரு ப பொண்ணு காலேஜுக்கு போகிற பொண்ணும் பையனும் போயிட்டு இருந்துருக்குறாங்க. அப்போ வந்து இது பின்னாலேயே போயிருக்குது. அப்புறம் அவங்களுக்கு சந்தேகமாக இந்த அம்மா பேந்த பேந்த முழிக்குது. அப்புறம் எங்கே பாட்டி நீங்கள் போகிறீங்க அப்படின்னு முடி, நான் இந்த மாதிரி எங்கள் எங்கே போகிறதுனே தெரியல, எந்த ஊர் இது அப்படின்னு கேட்குது. ஏன் பாட்டி உங்களுக்கு என்ன ஆச்சு அப்படின்னு கேட்குறாங்க. எந்த ஊர்னு தெரியாமையே நீங்கள் இப்படி வந்துட்டீங்க, என்ன எங்கே போகிறீங்க? நான் மக வீட்டில் இருந்தேன், கொஞ்சம் மனசு சங்கடமாச்சு, அதனால கொஞ்சம் இப்படி நான் வந்துடலாம் அப்படின்ட்டு தன்னந்தனியாக வந்துட்டேன் அப்படிங்கிறவங்க. ஐயோ பாட்டி நீங்கள் எந்த ஊருன்னா இந்த அம்மாவுக்கு சொல்ல தெரிய மாட்டேங்குது, அந்த ஊர் பேர் சொல்ல தெரிய மாட்டேங்குது. ஏன்னா இந்த அம்மா வந்து கொஞ்சம் சுயநினைவு கம்மி. அதில் வந்து என்னாச்சு, இப்படியெல்லாம் சொல்ல தெரியாமல் முழிச்ச முடி ஐயோ அப்படின்ட்டு எந்த ஊர் எந்த ஊருன்னு கொஞ்சம் விசாரித்து விசாரித்து ஒரு ஊரை சொல்லியிருக்குது. அப்புறம் அந்த ஊராக இருக்குமே என்னமோ அப்படின்ட்டு அந்த பஸ்ஸு வந்த பஸ்ஸு கண்டக்டர் இந்த எங்கே இந்த அம்மா ஏறிச்சு என்னமோ அப்படின்ட்டு அந்த அங்கேயே அந்த டிக்கெட்டு வேறு கையில் வச்சுருந்தது. சரி இங்கே தான் இறங்கி இருக்குது ஏறிதுன்ட்டு அப்படியே அந்த பஸ் கண்டக்டர் டிரைவர்கிட்ட அந்த பையனும் பிள்ளையுமே ஹெல்ப் பண்ணி அந்த ஊருக்கு அனுப்பிச்சி வச்சுட்டாங்க. இந்த அம்மா வந்துடுச்சு மறுபடி. அப்புறம் வந்து அழு அழுன்னு அழுகுது. இது தேவையா வயசான காலத்தில்? அவங்க பொறுப்பாக தான் பார்த்துக்க, ஏதோ கிண்டலுக்கு சொல்லிட்டாங்க, இந்த அம்மாவுக்கு புரியல. அதனால் வயசானவங்களை வந்து கிண்டலுக்கு கூட வந்து அந்த ஆசிரமத்தில் கொண்டு போய் விட்டுறோம் அப்படின்னெல்லாம் வந்து நம்ம சொல்லிகிட்டு இருக்கக்கூடாது. இப்போது நம்மளுக்கே அது நிலமை தான். நம்ம அரசி நம்ம பசங்களே பேசினாலும் நம்மளுக்கு கொஞ்சம் பயமாக இருக்குதுல்ல. அது மாதிரி வயசானவங்களை வந்து அந்த மாதிரியெல்லாம் நம்ம சொல்லி வேடிக்கை பார்க்கக்கூடாது. அதைத்தான் நான் சொல்கிறேன் இப்போது, புரிஞ்சுதுங்களா?
புரிஞ்சுதுங்க, புரிஞ்சுதுங்க.
அதனால் அந்த பாட்டி இப்போ நல்லா இருக்காங்க. இன்னும் இன்னும் நாலஞ்சு வருஷம் இருப்பாங்களாட்டிருக்குது. நூறு வருஷமே இருந்தாலும் இருப்பாங்க. இப்போ தொண்ணூற்றி ரெண்டு வயசாச்சு, நல்லா இருக்குது. இன்றைக்கி பார்த்து வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதுதான் நான் சொன்னேன். சரிங்களா? சரி, எனக்கு அதுக்காக ஒரு காப்பி போட்டு வாங்க போங்க.
நான்.